திருச்சிற்றம்பலம் நம பார்வதி பதையே கரகர மகாதேவா தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஓதுவா மூர்த்திகள் நலச்சங்கத்தின் மூலமாக இணைய வழியிலே உலக நலன் கருதி உலக உயிர்கள் இன்புற்று வாழ வேண்டி வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமைகளில் ஒவ்வொரு திருத்தலத்தினுடைய பன்னிசை நிகழ்வினை வழங்கி கொண்டிருக்கின்றோம் அதிலே சோழ நாட்டு தென்கரை திருத்தலங்களிலே இவ்வாரம் இரண்டு தலங்களை பாடுவதற்கு எளியனுக்கு நல்வாய்ப்பு நல்கிய கோதுவாமூர்த்திகள் நலச்சங்கத்தின் தலைவர் செயலாளர் பொருளாளர் மற்றும் துணைத் தலைவர் துணை செயலாளர் உள்ளிட்ட அனைத்து அன்பர்களையும் மூத்த ஓதுவாமூர்த்திகளினுடைய பொற்பாத கமலங்களையும் மற்றும் ஓதுவாமூர்த்திகள் நலசங்கத்தினுடைய மண்டல பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய மூர்த்திகளையும் மற்றும் சக ஓதுவாமூர்த்திகளினுடைய பொற்பாத கமலங்களையும் இவ்வேளையிலே மனம் ஒடிமைகளினாலே வணங்கி கொண்டு சோழநாட்டு பாடல் பெற்ற காவிரியின் தென்கரை திருத்தலங்களிலே இன்றைய தினம் நாம் கேட்கக்கூடிய திருப்பதிகத்தினுடைய திருத்தலம் திரு கொண்டீஸ்வரம் அந்த திருத்தலத்தினுடைய வரலாறு திரு கொண்டீஸ்வரம் பசுவதீஸ்வரர் திருக்கோவில் திருநாவுக்கரசரால் தேவார பாடல் பெற்ற சிவத்தலமாகும் தேவார பாடல் பெற்ற தலங்களில் சோழ நாட்டு காவிரி தென்கரை தலங்களில் அமைந்துள்ள எழுபத்தி இரண்டாவது சிவத்தலமாக வழங்கப்படுகின்றது அம்பிகை பசுவடிவில் இறைவனை வழிபட்ட திருத்தலமாகும் திருத்தலங்கள் தோறும் சென்று இறைவனை பாடி வழிபட்டு வந்த அப்பர் பெருமான் தான் முக்தியடைந்த தலமான திருப்புகலூருக்கு செல்வதற்கு முன்பாக கடைசியாக இந்த திருத்தலத்திலிருந்து சென்றதாகவும் கூறுவர் ஒரு சமயம் கைலை மலையில் இறைவனும் இறைவியும் உரையாடிக் கொண்டிருந்த சமயத்தில் ஒரு கருத்து வேறுபாடு உருவானது அதன் காரணமாக இறைவியை பூலோகத்தில் பசுவாக போகும்படி இறைவன் சாபமிடுகின்றார் அந்த சாபத்தின் காரணமாக பூலோகத்திற்கு வந்த அம்பிகை பசு உருவத்தில் இருந்தார் அப்போது தன் பதியான இறைவனை மீண்டும் சென்றடைய எண்ணி வில்வ ஆரண்யத்தில் அவரை தேடி அலைந்து கொண்டிருந்தார் அப்போது இறைவனை காண முடியவில்லை பசுபடிவில் இருந்த இறைவி தன் கொம்புகளைக் கொண்டு பூமியை கிளறி பார்க்க ஆரம்பித்தார் அக்காலகட்டத்தில் அங்கு சுயம்புவாக இருந்த ஒரு லிங்கத் திருமேனியின் மீது கொம்புபட்டு குருதி வழிந்து ஓட ஆரம்பித்தது அதனை கண்டு இறைவி அஞ்ச ஆரம்பித்தார் பசுவான தன் மடியிலிருந்து பால் சொறிந்து அக்காயத்தை ஆற்றினார் பின் தொடர்ந்து திங்க திருமேனியாக இருந்த இறைவனை வழிபட ஆரம்பித்தார் ஆனால் அடைந்த இறைவன் ரிஷப வாகனத்தில் தோன்றி இறைவுக்கு சாவ வி விமோசனம் தந்தார் பின்னர் ரிஷபாரூடராக இறைவுக்கு அருட்காட்சி நல்கினார் தேவலோக பசு என்று போற்றப்படுகின்ற காமதேனு வழிபட்டு பெற்ற தலமான இத்தலம் கூறப்படுகின்றது இத்தலத்தில் வியாழன் எனப்படுகின்ற குரு பகவான் சிவனை வழிபட்டு பல நல்ல பேறுகளை பெற்றதாக கூறுவர் தரவ தலவரலாற்றின்படி இறைவன் ரிஷபாரூராய் பசுப பசுவுக்கு காட்சியளித்த திருத்தலமாக உமையம்மியை ஆட்கொண்டு ஒரு கார்த்திகை மாத வியாழக்கிழமை நாளில் இந்த அருட்காட்சி நடந்ததாக நம்பப்படுகிறது அதன் காரணமாக இக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதத்தில் வருகின்ற வியாழக்கிழமை நாளில் சிறப்பு திருவிழாவாக கொண்டாடப்படுகிறது அதே நாளில்தான் நவக்கிரக குருவாக இருக்கக்கூடிய குரு பகவான் பூஜித்து நற்கதி பெற்றதாகவும் கூறப்படுகின்றது இவ்வாறு சிறப்புமிக்க திரு கொண்டீச்சரம் பசுபதீஸ்வரர் திருக்கோவிலே திருநாவுக்கரச நாயனார் அருளி செய்த திருப்பதிகத்தினை நாம் இப்பொழுது பாடக் கேட்போம் திருநாவுக்கரச நாயனார் அருளி செய்த நான்காம் திருமுறை திருநேரிசை vai thank you E... No, nah, yeah. தொல்வினை குடியில் வீழ்ந்து பிண்டமே சுமந்து நைந்து பேர்வதோர் வழியும் அஞ்சல் கெண்டாய்ந்திரை பழனம் சூண்ட திருகொண்டீச்சர தூளானே அண்டனி கண்டவான அறிவனி அஞ்சல் கெண்டாய் தெண்டிரை பழனம் சூண்ட திருகொண்டீச்சரத்தூளானே கால்வோடும் தெலும்பு மூட்டி கதி நரம்பா கையாத்து கால் கொடும் தெலும்பு மூட்டி கதி நெறும் வா கையாத்து தோலுடு துதிரம் மாட்டி தொகுமயிர் மேந்த கூரை தோலுடு துதிரமாட்டி ே சேருடை பழனம் சூழ்ந்த திருக்கொண்டி சரத்தூழானே சேருடை பழனம் சூழ்ந்த திருக்கொண்டி சரத்தூளானே கூட்டமாயை வந்து கொடுந்தொழில் குணத்தராகி கூட்ட மாதவர் வந்து பொந்தொழி குணத்தராகி ஆட்டுவ காத்த இல்லே ஆடர வசைத்த கோவில் காட்டிடையரங்கமாக ஆடிய கடவுளேயோ காட்டிடையரங்கமாக ஆடிய கடவுளேயோ சேட்டிரும் பழனி ர தூளானே சேட்டிரும் பழனை வேரே திரு கொண்டீசர தூளானே ஏக்கமாயினி பொல்லா ாக்கே தொண்ணூவர் துயக்கம் மீத மிக்கு நின்றவர்கள் செய்யும் வேதனை கலந்து போனே செக்கரே திகழும் மேனி திருக்கொண்டே தூளானே பூணூலா உடைகுள்ளாக்கை உடைக்கலம் மாவதென்றும் மானூலா மழை கண்ணார்தம் வாழ்க்கையை மெய்யென்று கண்ணி நானிலாம் உளைய கால நேங்கமில்லே ൂലാംഴിലൂടെ തൊണ്ടി ചരത്തുളള തൂലാം കൊഴിലൂന്തൊണ്ടി ചരത്തുളള

பெயரும் மாட்டே சேதுயர்மாடனீடு திருக்குண்டீச்சர தூளானே சேதுயர் மாடனீடு திருக்குண்டீச்சர தூளானே பொய் மறிந்தியற்றி வைத்து புலலமை பண்டம் பெயர் பொய் மறித்திய வைத்து புலல் கமிழ் பண்டம் பெய்தே பைமறித்திய பாங்கிலா குரம் வைத்திருந்து கைமறிதனையானி கடியும் போதறிய மாட்டே சென்னெறி செலவு காணே திருகுண்டி சர பாலனாய் கடிந்த நாளும் பாலனாய் கடிந்த நாளும் பனிமலர் கோதை மார்தம் பாலனாய் கடிந்த நாளும் பனிமலர் கோதை மா நாளும் நாடும் குறிது கேட்டே சேலூராம்பழனவேலி திருக்கொந்தீச்சரத்தூளானி சேலூராம்பழனவேணி திருகொந்தீச்சரத்தூளானி திரைவரு கருமென் கூந்தல் பிளங்கிடை கிழி மேலுண்கள் நாள் பெருவர இலங்கை கோமார் இலங்கலை எடுத்த யாரு பெருவர இலங்கை கோமார் இலங்கலை எடுத்த யாரு பருவறை அணைய தோளும் முடிகளும் பாரிவிட பருவரை என தோளும் முடிகளும் சரத்துழானி திருவிரல் கூண்டினானே திருக்குண்டிச்சரத்துழானி